சூரி கதையின் நாயனாக நடித்திருந்த படம் கருடன் இப்படத்தில் மற்றொரு முக்கிய வேடத்தில் சசிகுமார் நடித்திருந்தார் ஆர் எஸ் துரை செந்தில்குமார் இப்படத்தை இயக்கியிருந்தார் இப்படம் வெளியாகி வெற்றி பெற்றதை அடுத்து சென்னையில் இன்று வெற்றி விழா ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா நடத்தப்பட்டது இதில் சூரி கலந்து கொண்டு பேசும்போது விடுதலை படம் மூலம் வெற்றிமாறன் என்னை ஹீரோவாக அறிமுகப்படுத்தினார் அதன் மூலம் எனக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது இனிமேல் என்னை விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் என்றுதான் பிரித்து கூறுவார்கள் என்று கூறினார் அவர் அவ்வாறு கூறியபோது இனி சூரி காமெடி வேடங்களில் நடிக்க மாட்டார் என்பதை மரமுகமாக உணர்த்தி இருக்கிறார் ஏற்கனவே சந்தானம் ஹீரோவாகத்தான் நடிப்பேன் என்று காமெடி வேடங்களுக்கு முழுக்கு போட்டுவிட்டு சென்று விட்டார் தற்போது மற்றொரு காமெடி நாடிகரான பரோட்டா சூரி இனி ஹீரோவாகத்தான் நடிப்பேன் அதாவது கதை நாயனாகத்தான் நடிப்பேன் என்று முடிவு செய்திருக்கிறார் கருடன் பட நன்றி ஒழிப்பு விழாவில் சூரி பேசியதை இப்போது காணலாம் எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்கும் பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் சமூக வலைத்தள நண்பர்கள் யூடியூபர்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் பெரிய நன்றியை வைத்து வச்சுக்கிறேன் இந்த படத்தை இந்த படம் படம் யார் வேணாலும் கதை ரெடி பண்ணி ஒரு படம் ஷூட்டிங் போயிடலாம் அந்த படத்தை முடிச்சிடலாம் போஸ்ட் ப்ரட்ஸும் பண்ணிடலாம் படத்தை ரிலீஸும் பண்ணிடலாம் இது எல்லாம் வரைக்கும் வந்துடும் ரிலீஸ்க்கு அப்புறம் திருப்பி இந்த மேடைக்கு வர்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம் அப்படி இருக்கிறப்ப ஒரு கதை நாயகனாக எனக்கு நான் நினச்ச ரெண்டு படமும் இந்த மேடைக்கு நான் வந்துட்டேன் ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும் சப்போர்ட் இருக்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இந்த படம் இதே இடத்துல பிரிவிசுவோர்ட்ட அன்னைக்கு நான் என் இருந்தே என் நண்பர்கள் சொன்னாங்க போய் பாருங்க அவங்க முடிச்சுட்டு வெளில வர்றப்போ முன்னாடி நெல்லுங்க அப்படின்னாங்க எனக்கு தைரியம் இல்லை அப்போ என் நண்பர் சொன்னார் இங்கே பார் கவனமாக இருந்திருக்க பத்திரிக்கை சோழிக்கிட்டு இருக்குது வெளியில் வர்றப்ப என்னென்னு வச்சுக்க அதாவது எப்படி சம்மந்தப்பட்டவன் ஆப்ரேஷன் எடுத்துக்க அனுப்பிவிட்டு குடும்பமே வெயிட் பண்றாங்க இல்ல அந்த நில தான் அந்த டோரை ஓப்பன் பண்ணி டாக்டர் வர்றப்ப என்ன நிலையில் வருவாங்கன்னு தெரியாது அது ஒரு டாக்டருக்கு அப்படி இருக்கப்போ இங்கே இருக்க அத்தனை பேரும் டாக்டருங்க சினிமா டாக்டருங்க அதனால கவனமாரி அது ரெண்டு மூணு பேர்லாம் சொன்னாங்க அவர்லாம் இந்த பக்கம் வந்தாங்கடா நீ அந்த பக்கம் போயிடல அவர் அந்த பக்கம் வந்தாப்பலான் தான் எங்கிட்டு போயிடு அப்படின்னாங்க அப்போ இந்த பக்கம் இல்லையா சரி இங்க வந்துட்டேன் உனக்கு தாங்குற சக்தி இருக்காது அப்படின்னு பரவாயில்ல சொல்லி வந்தாச்சு இங்க இன்றை பிளாக் முடிஞ்ச உடனே ஒரு போன் பண்ணிச்சு வழக்கம் விடுதலை சொல்லுமா அந்த அக்கா அப்படின்னு பண்ணிச்சு நீ நல்லா இருப்பாக்கா போன உயிர் அப்பப்போ புடிச்சு புடிச்சு விழுத்து விட்டுற தேங்க்யூ அக்கா அதே மாதிரி சொன்னாங்க தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி புல்லி அந்த இடைவெளி விடுறப்ப அத்தனை பேருக்கு தம்பி அப்படின்னாரு சொன்னீங்க ரொம்ப நன்றி அக்கா தம்பி காவேரி நிறைய நண்பர்கள் அண்ணன் தம்பிக்கு நிறைய பேர் போன் பண்ணீங்க பயங்கரமா தைரியம் வந்துச்சு டக்குன்னு சொல்லிட்டு டீசர்ட்டை காட்டி போட்டு சட்டை ஓட்டிக்கு போட ஆரம்பிச்சிட்டேன் சரி கிளம்பிடலாம் அப்படின்னு திருப்பி அதே நண்பர் சொன்னாப்புல முடிவு என்ன செகண்ட் ஹாப் இருக்கு அப்படின்னாப்புல இல்ல வாங்க போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இன்றரை பிளாக்கிரம் திட்ட திட்டமாட்டாங்க வாங்கிட்டு வந்துட்டேன் இங்க வந்துட்டு அவர் உள்ள போயிட்டு அவர் இங்க உட்காந்துருக்கு அப்புல இங்க வந்துருந்தாப்புல அப்புறம் அவர் எங்க உட்காந்துருக்காரு அங்கிட்டு போயிருக்காங்க ரவுண்ட் அடிக்க விட்டாங்க விடுங்கடா உள்ள கொஞ்சம் அமைதியா இருக்காங்க அப்போ படம் முடிச்சு போச்சு ஒரு பேசாம இருங்க துணிஞ்சு ஏதாவது ஒரு டோரை காட்டுங்க நின்றுவோம்டா அப்படின்னு இந்த டோரு கிட்ட வந்து நின்றுங்கண்டாங்க நின்னு படம் முடிஞ்சு வெள்ளம் நின்னு பட்டத்தோடைய வந்து அப்படின்னு பயில் வந்து ரெங்கநாதன் பஸ்டா வந்தாரு கடவுளே நெஞ்ச புடிச்சுட்டேன் அண்ணே என்ன பண்ண காத்திருக்காரு தெரியலையேன்னு நல்லா இருக்குன்ட்டு போயிட்டார் ஒரே வார்த்தையில் சிறப்பு அற்புதம்ட்டு போயிட்டார் முடிஞ்ச வச்சிடறாரு ரிசல்ட்டு இந்த மாதிரி முக்கியமானவங்க எல்லாம் வந்தாங்க சூப்பர் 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 நாங்க அத்தனை பேரும் ஒருத்தர் கூட தப்பா சொல்லலை எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்துச்சு நீங்க சொன்ன வார்த்தைகள் ஒரு வார்த்தையோட குறையில உங்க வாய் முகூர்த்தம் அப்படியே பதிச்சிருச்சு ஒன்னு விட குறையில அந்த ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த மக்கள் அத்தனை பேர் கொண்டாடிட்டாங்க கொண்டாடிட்டாங்க முதல் நாள் இருந்த ரிசர்வேஷனை விட உங்களுடைய ஷோ முடிஞ்சு நீங்கள் எல்லாம் போட்டதுக்கப்புறம் அந்த ஓப்பனிங் ஷோ அப்படியே கண்ணுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் அதிகமாகச்சு டிக்கெட் கூடுச்சு அவ்வளோ சந்தோஷம் தேட்டர் அண்ணவங்களும் எல்லாமே சொன்னாங்க இல்லை இல்லை இந்த இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாளைக்கு பாருங்கள் ஓப்பனிங் ஷோ இருக்குன்னு சொன்னாங்க அப்படியே இருந்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி நல்ல படத்தை கொடுத்தா அதுக்கப்புறம் அது எங்கள் பொறுப்பு எங்கள் படமாக நினச்சி எங்கள் கடமையாக நினச்சி அதை கொண்டு நாங்கள் சேர்த்துருவோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் செயல்பட்டிங்க அது கடைசி வரைக்கும் போய் சேர்த்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு அப்போ இந்த படத்தில் ஒர்க் பண்ண உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி பக்ர்தண்ண விஜய் அண்ணன் விஜயகுமார் சார் தம்பி முரளி அஸ்தின சார் சார் பெருமந்தார் பாஸ்கர் எல்லாருமே தம்பி அருண் எல்லாருமே இந்த படத்தை ஒர்க் பண்ணியிருக்கீங்க அவ்வளவு பேரும் சாரதி சார்ந்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு இயக்குனர் மட்டும்தான் தெரியும் அந்த இயக்குநருக்கு பின்னாடி நீங்கள் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக இந்த சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு முழு பங்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன் உங்களுக்கு பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி அதே நேரத்தில் இந்த படத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ணவங்க தினேஷ் டிசைன் தம்பி முதல் நாள்லேருந்து வரைக்கும் அந்த டிசைன் வரைக்கும் சூப்பர் டிசைன் முதல்ல இருந்து ஒரு நாள் கூட ஒரு ஆள் கூட பண்ணுற இந்த டிசைன் சரின்னு சொன்னதே இல்லை தினேஷ் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் உதயகுமார் மிச்சிங் சூப்பர் பிரதர் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் ஒரு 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 குழந்தைய வந்து பத்து மாதம் சுமந்து அந்த டெலிவரி எடுக்கிறப்ப அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க அதுக்கு சமமானது தான் அந்த ஒரு அந்த மிக்ஸிங்கிறது படத்தில் மெயினான ஏரியா மிக்ஸிங் தான் அங்கே என் பேர் பட்ட நல்ல படத்தை கூட அங்கே காலி பண்ணிடலாம் அவர் நினச்சாருண்டா அப்படி ஒரு ஒர்க் பண்ணாரு யுவன் சங்கராஜா பிரதம் பார்த்துக்கிட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க ரொம்ப நன்றிங்க பிறதர் அந்த டப்பிங் இன்சார்ஜ் விஷ்ணு தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி விடுதலிலேயும் ஒர்க் பண்ணிங்க இதுலேயும் ஒர்க் பண்ணிங்க சூப்பர் தம்பி விடுதலையெல்லாம் வந்து பாவமாக எல்லாம் பார்க்குறப்ப எனக்கு வெற்றி கிட்ட ஒரு படம் ஒருத்த ஒரு டப்பிங் சார்ஜோ இல்லை ஒரு எடிட்டர் ஒருத்தர் ஒர்க் பண்ணி முடிச்சு ஒர்க் பண்ணிட்டாண்டா அவனை கொண்டு போய் எங்கே வேண்டாலும் உலகத்தில் முடிஞ்சு வச்சு சினிமாவில் சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிடலாம் சூப்பர் அப்படின்ட்டு அப்படி ஒரு விஷயம் அந்த எடிட்டிங் அந்த இதெல்லாம் அந்த தம்பியை ஒர்க் பண்ணிங்க ரொம்ப நன்றி விஷ்ணு இந்த படத்துக்கு நான் அதே மாதிரி அவளை ஹார்ட் ஒர்க் பண்ணிங்க உங்களுக்கும் இந்த இடத்துக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் உதயசங்கர் தம்பி வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் நம்பி அந்த லாஸ்ட் நாள் முப்பத்தி முன்னாடி மே முப்பது அப்படின்னு அந்த கர்டன் யாகவும் உங்கள் யாகம்தான் நம்பி எனக்கு வரும் கடைசி நேரத்தில் சில விஷயங்கள் ஏற்பட்டுச்சு என்ன பண்ணுறேன்னு தெரியல குமாரனே வந்து அவர் பல பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு நான் உட்காந்து என்ன பண்ணுறேன்னு தெரியல வருவார் குமாரனே இந்த குருவி பதட்டத்தில் ஓடி அந்த கூட்டில் உக்கார் ஒரு சைக்கில் திருப்பி பறந்து போயிடும் திருப்பி ஓடியாரும் திருப்பி உட்காந்து திருப்பி பறந்து போயிடும் அது எதுக்கு வருது எதுக்கு பறக்குன்னு தெரியாது அந்த மாதிரி ஓடுவார் செந்திரு என்ன கூப்பிட்டுக்கான அண்ணே ஒரு குறிப்பிட்ட நம்பர் சொல்லுவாரு அங்கிட்டுவாரு திருப்பி எங்க போற இந்த பக்கம் போயிட்டு அண்ணே வருவாரு எதிர்பார்த்து மூணு ஓகே ஆச்சு அப்புறம் சூப்பர் ஆறு வரலன்னு சொன்ன நாலு வரலண்ணே அப்படின்டுவாரு போச்சா அப்படின்ட்டு திருப்பி இங்கிட்ட ஓடுங்க ஓடிக்கிட்டே இருந்தாரு ஒரு பத்து மணி வரைக்கும் அப்படியே பதட்டமாவே இருந்துச்சு தம்பி உதேசங்கிட்ட சொன்னேன் ரெண்டு மணி போன் பண்ணாப்புல யாரையுமே பார்க்கல அவங்க ரெண்டு பேரும் தான் பேசிக்கிட்டாங்க ஓகே ஓகே ரெடி ஒரு நிமிஷம் சூரியன் கிட்ட பேசுங்க பிரதர் எதுக்கு பிரதர் அவர்கிட்ட டிஸ்டர்ப் பண்ணாங்க பிரதர் இந்த அமௌண்ட் தானே பிரதர் வேணும் எவ்வளோ நேரத்தில் வேணும் பிரதர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு மணி நேரத்தில் அந்த அது வந்துருச்சு நான் ஒரு மணி நேரத்தில் ஒரு பெரிய அமௌண்ட்டு எனக்கு கொடுத்து அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க பிரதர் அமௌண்ட்டு கொடுத்த நண்பர் உங்கள் பேர் சொல்லக்கூடாது அப்புறம் ஆபீஸ் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க அந்த உங்களை நலன் கருதி உங்க பேர் சொல்லாமல் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க பிரதர் தம்பி உதயசங்கர் ரொம்ப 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 நன்றி தம்பி தேங்க்யூ தம்பி அதுக்கு வார்த்தையே இல்லை தம்பி ரொம்ப நன்றிங்க தம்பி அது சொன்னேன் ரொம்ப நன்றிங்க உங்களை உங்கள் ஒளிப்பதில் அற்புதமான காட்டி ரொம்ப நன்றிங்கண்ணே உதயகுமாரே அதே என்ன ஜீனியர்ஸ் நீங்கள் உங்கள் படம் பார்த்து வந்து உங்ககிட்ட வேலை செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னு நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சு நாள் இருக்கு ஓகே என்ன ரெண்டு நாள் ஆசைப்பட்டு கேட்பேன் வேணான்னு சொல்லிடுவாங்க இல்லை ஓகே உங்கள் சீன் எடுத்தாருன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் காரணம் இல்லைனே ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா அதுக்கான பேமெண்ட் ஏறும் உங்கள் சைடில் இருந்து அதுக்காக உமார் பதற்றப்படுவாப்பில்ல டேரக்டர் சொல்லுவாப்பில்ல சார் இல்லை சார் சரியாக அது போதும் சார் இருங்க டேரக்டர் நாங்கள் நான் சொல்லணும் சீன் சீனு வேணுமா என்னமாட்டேன் அப்படின்ற ஹஸ்டன் மேனேஜர் சொல்லி விடுவார் பதட்டத்திலே தெரியும் அப்படின்னா அண்ணன் பட்டத்தில் வச்சுருப்பாப்பில்ல அதனால அப்படியே தெரியும் அப்புறம் சூப்பர் கடைசியில் அண்ணே ரெண்டு நாள் முக்கியம் இல்லையா நல்லபடியா படம் வரணுமையா ஆனால் நாள் பிரச்சனை இல்லையா நான் நடிச்சு கொடுக்குறியா ஒரு டைரக்டா என் கடமையான்னு சொன்னீங்க நீங்க அந்த வார்த்தை ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களுக்கும் துரைசன்களுக்கு மாதிரிங்கண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே ஒரு ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்த எங்க வெற்றி மாறிங்கண்ணே எங்கிட்ட அதாவது இந்த கிடமாட்டு கண்டுக்கிட்டு ஒரு ஆயிரம் கண்டுக்குட்டி இருக்கும் அது வந்து ஒரு சல்லிக்கட்டு மாட்டை தேர்ந்தெடுக்கணும் அப்போ பல பேர் சொல்லுவாங்க அந்த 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 கண்டுக்குட்டியை தூக்கி வாங்க இந்த இது பாருங்க நல்லா வரப்ப போட்டு முட்டுதுங்க இது எடுங்கன்னு வாங்க அது யாரு போனால் கெட்ட விட மாட்டேங்க அந்த கண்டை தூங்குங்க அந்த அந்த கண்டு மரத்தை முட்டுதுங்க அதை எடுங்கன்னு வாங்க இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த கண்டு இந்த கண்டு வாங்க ஒன்று சும்மாவே படுத்துக்கிட்டாங்கன்னு ஓடிக்கிட்டு தெரியும் அந்த கண்டை தூங்கன்றுவாங்க அதிலே மாறுங்க அவளை கண்டு இருக்கப்ப அந்த அந்த கன்று விட்டு தூக்குங்க அப்படின்றாரு அந்த கடுக்கிட்ட அடிச்சு பிடிச்சி வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டாவது மேடையில் வந்து நின்றுருச்சு மறக்கவே மாட்டேங்கிறேன் இது இன்னும் எப்படி போனாலும் அதே அந்த விடுதலை கும்பன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி எவ்வளோ தூரம் போனாலும் நான் மட்டும் இல்லைங்க என் என் குடும்பம் செய்ய அத்தனை பேருமே உங்களை திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பாங்கன்னு உங்களை கையை கொடுத்துட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் திரும்ப நன்றிங்க துரைசிங்களுக்குமன் அங்கேருந்து உருவானது அந்த இந்த படம் கருடான படம் உண்மைக்கு அண்ணன் சொன்னது மாதிரி குமாரன் ஆரம்பிச்சார் எனக்கு எதுவுமே தெரியாது எங்கள் டப்பிங்குக்கு அப்பப்போ வரப்போ துரைசிங்களுக்கு மரன் எங்கள் ஒர்க் பண்ணுவார் கூட அவரை பார்த்து அவரை ஒரு ஐடியா பண்ணி என்கிட்ட வந்து துறை சிந்துக்கு மண்ணை நடத்தப்பட பண்ண எப்படி இருக்கும்னு அவர் சொல்லி சூப் ரெண்டு பேரும் கை கொடுத்து ஆமில்லை நம்ம அடுத்தது போகிறதா வந்து அவருக்கிட்டே எல்லாமே தெரியும் ப்ளஸ் நமக்கு வெற்றி மரம் பக்கத்தில் இருப்பாங்க நம்ம அப்பா அப்பா போய் அன்றைக்கிட்ட கேட்டுக்கிடலாம் அன்னொன்று பாண்ட்ரு இருக்கும் சும்மா தவிச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே டிசைன் பண்ணி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் டேரக்டை கேட்டு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் ஒத்துக்க மாட்டாருங்க அப்படின்னு இல்லை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஆரம்பிச்சு சின்னதாக ஆரம்பிக்கிறோம் டேரக்டர் வர இல்லை சிம்பிளாக இல்லை இல்லை பெருசாக போங்க அப்படின்னு சொல்லி படத்தை பெருசாக்கி ரிலீஸ் வரைக்கும் ஒரு படத்தை முழுமையாக கொண்டாந்து இந்த படத்தை சப்போர்ட் இந்த இயக்குனருக்கு அப்புறம் இன்னைக்கு குமாரனே ரொம்ப நன்றிண்ணே பதினாலு வருஷமாக உங்ககிட்ட நான் உங்கள் கூட பழகிருக்கேன் நீங்கள் என் கூட பழகிருக்கீங்கண்ணே எந்த நாளுமே இந்த படம் இந்த பணம் இந்த பணத்துக்காக போகலாம் அப்படின்னு என்னை விட்டுருந்தேன்டா நான் எப்படி எப்படியோ போயிருப்பேனே கடைசி பணத்துக்கு ஆசைப்படாமல் நான் எந்த படம் கமிட் பண்ணால் உங்களுக்கு அமௌண்ட் உண்டு ஆனால் நீங்கள் ஒரு நாள் கூட பணத்துக்காக நீங்கள் எங்கேயுமே விட்டு கொடுத்ததே இல்லை என்னைய அதை கடைசி வரைக்கும் என்னை கைப்படுத்தி கூட்டிகிட்டு வந்தேன் வெற்றிமாறு எங்கிட்ட வந்து நன் என்னை விட அதிகமாக சந்தோஷப்பட்டீங்க அதுக்கப்புறம் அது தக்க வைக்கிற பதட்டமாக தெரிஞ்ச ரெண்டு பேருமே அவர் பதட்டத்தில் தான் திருப்பி இந்த ஒரு முடிவு எடுத்தீங்க நீங்கள் இப்பவும் சரி இது நான் எடுத்த முடிவே இல்லை அவர் எடுத்த முடிவு தான் நேராக அன்னைக்கு டாக்டர்கிட்ட போனோம் அவரும் சூப்பர் அற்புதமாக அவர் ஒரு படைப்பை கொடுத்துட்டாரு சார் சொன்ன மாதிரி தான் ஸ்பாட்டில் அப்படி தான் இருப்ப கேட்பேன் எதுக்குமே அட்ட பதில் வராது அவர் எப்படின்னு தெரியுங்களா இந்த குழந்தைக்கு ஊசி பொருள் டாக்டர் பல விதமாக இருக்காங்க சில டாக்டர் ஊசி எடுத்துட்டு அப்படியே குழந்தைய பார்த்து ஸ்ட்ரெயிட்ட கண்ணு முடிக்கிட்டு அப்படியே முறைச்ச முடிக்கே வருவாங்க அதுலேயே அந்த குழந்தை பயந்துடும் சில டாக்டர் அப்படின்னு டக்குன்னு பக்கத்தில் இருக்க குழந்தை திட்டுக்கிட்டு எங்க வருவாங்க சிஸ்டர் அவுட் அவங்க இது பண்ணுங்க அவரை உட்கார சொல்லுங்க உட்கார சொல்லப்போ அவங்க திட்டுக்கிட்டே நம்ம வந்து எப்படி இருக்கு நம்மளுக்கு அந்த குழந்தை அரண்ரும் சென்று அப்படியே இல்லை அந்த ஊசி எடுத்துக்க அப்படியே நேரம் வந்து ஹாலோ நீங்கள் எப்படி இருக்கீங்க உங்க பேர் எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க நீங்கள் அம்மா அப்பா பேரு அவள் தான் ஊசி கிட்டி முடிச்சாச்சு அந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லாமல் ஒரு ஓகேவா இல்லை நமக்கு தெரியாத அளவுக்கு அழகா ஸ்மூத்தாக கடைசி வரைக்கும் ஒரு கோவம் எதுவுமே இருக்குது நமக்கு தான் டவுட் வந்துக்கிட்டே இருக்கும் இது சரியாக வருமா சரியாக வருமான்னு கேட்டோம்னா கூட அதுக்கு டக்குனு பதில் சொல்ல மாட்டாங்க சேஜி ஜோஜ் என்ன அது திருப்பி போவாரா மாட்டாரான்னு அது ஆயிரம் பேர் என்ன சொன்னாலும் கரெக்டாக உங்களுடைய படத்து மேலே உங்களுடைய இதில் நீங்கள் கரெக்டாகவே இருந்துருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க அது கடைசியாவே வந்து திரைக்கிறதே நல்லா அமைஞ்சு நல்லா வந்து ஒரு நல்ல படம் அமைஞ்சு ரொம்ப நன்றிங்க குமார்ண்ணே ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு சொல்ல வார்த்தையே இல்லை அண்ணன் ரொம்ப நன்றிண்ணே என்ன ஒன்று அண்ணே எல்லாம் ரெண்டு பேரும் வந்து பேசுனேங்க அந்த நம்பரை மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டேங்க நல்லா சூப்பராக பச்சா தூப்பராக பேசினேங்க அண்ணன் இல்லை சொன்னேங்க அந்த ரிலீஸுக்கு முதல் நாள் அப்போதான் நம்ம காமெடினா வந்து பலகிட்டமாக அந்த கதையை நான் ஆனது இல்லை மற்றபடி மேப்பாடு விஷயங்கள் நமக்கு சம்மந்தப்பட்டது இல்லையில அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அங்கேருந்து இருந்து அன்னைய செந்தில் நடிக்கிறாரு லாஸ்ட் நேரத்தில் சூரி சார் ஒரு நிமிஷம் இங்க நாராயண திருச்சி நாராயண்ட கொடுக்குறேன் அண்ணே கொடுங்க அண்ணே அண்ணே வணக்கம் வணக்கம் அண்ணே காலில் வந்துடும்ல அண்ணன் ரிலீஸ் ஆயிடும்ண்ணே கேட்கல ரிலீஸ் ஆயிடும்ண்ணே சரி சரி ஒரு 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 அமௌண்ட் இப்போ கொடுக்குறோம் ஆ சரிங்கண்ணே உங்கள்கிட்ட கேட்குறேன் கொடுக்குறோம் கொடுங்கண்ணே இல்லை இல்லை உங்களுக்கு கேட்டு தான் கொடுக்குறான் என்னை பட ஆரம்பிச்சு அவர் ஃபர்ஸ்ட் அமௌண்ட் தேட்டருக்கு எல்லாம் வாங்கிட்டாலும் பெரிய அமௌண்ட் போயிருச்சு எல்லாம் போயிருச்சு கடைசியில் அந்த நூறுரூவா மட்டும் இந்த நம்பது ரூபாண்ணா எல்லாமே அவங்க கொடுத்துட்டு லாஸ்ட் கொடுக்க அந்த நூறுபாய்க்கு மட்டும் கொடுக்குறோம் அண்ணே கண்டிப்பா கொடுங்கண்ணே நூறுவா வந்துடும்னே நான் தெரிஞ்ச பெரிய அமௌண்ட்டு தான் சொல்கிறேன் நான் கொடுக்கலாம்ண்ணே ஒரு நிமிஷம் இங்க செஞ்சுல நேற்று கொடுக்குறேன் அண்ணன் நான் தான் என்னனே குமார பார்த்தா ரொம்ப நல்லவன் இது வரைக்கும் அவங்க தப்பானது எந்த எதுவுமே இல்லை சரி அப்போ கொடுத்துருங்க அப்படின்னே இல்லை இல்லை உங்களை கேட்டு கொடுக்கணும் கொடுக்கட்டுமா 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 கொடுத்துருக்கேன் கண்டிப்பாக கண்டிப்பா முடியாது அப்படின்னு ஓகே பக்கத்தில் வேறு யார் இருக்காங்கன்னு கேட்டேன் இல்லை இல்லை இந்த டிஸ்ட்ரேட் பண்ணுங்க இருக்காங்க மற்ற அகர்ந்து ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்றாரு உண்மைக்குனே நீங்கள் இந்த படம் இல்லைக்கான ஒரு பெரிய சப்போர்ட்ண்ணே அதெல்லாம் வந்து எம்ஜிக்கு அவளை ஈஸ்வர யாரும் வந்து எடுக்க முடியாதுன்னு அவளை துணிஞ்சு ஒரு பெரிய ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பதிமூன்றரை கோடி கொடுத்து நீங்கள் அதை எடுத்தீங்கன்னே ரொம்ப மகிழ்ச்சிங்க உங்களுடைய நம்பிக்கை வின்போகவே இல்லைன்னு கடைசி வரைக்கும் எல்லாருமே நான் முறக்கண்டு இதில் அந்த நம்பிக்கை தான் எனக்கு காரணம் அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் அது ரொம்ப நன்றிங்கண்ணே சொல்லுறேன்னு ரொம்ப ரொம்ப நன்றிங்க அதிகமாக அவர் என்கிட்ட பேசினா உங்கள் பேர் தானே அதிகமாக என்கிட்ட பேசியிருக்காரு அப்படி ஒரு மனிதராக நீங்கள் இருக்கீங்கண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே எங்கள் படத்தை வாழ வச்சதுக்கு அவ்வளோ ஒரு ஒட்டுமொத்த பேர் நாங்கள் தெரியும் நன்றி சொல்லிக்கிறேனே இந்த இருபத்தஞ்சாறு போஸ்ட்டு இந்த ஐம்பது ஐம்பதாவது போஸ்ட்டு அப்படின்ற மாதிரி இங்கே சொன்னாங்கண்ணே ஒரு நம்பர் போட்டு போய் விடலாம் அப்படின்ற உடனே குமாரி சொன்னாருன்னு இல்ல இல்ல இல்லை இல்ல வேண்டாம் இல்ல அதான் சொன்னாவே ஐம்பதாவது நாள் மாதிரி இருபத்தி நாலு போட்டு இத்தனை கோடி வசூல் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போடாண்டானு பறந்து அடிக்கிறாருன்னு எனக்கு தயவு செய்து தப்ப பண்ணிக்கிறாருங்க வேண்டே வேண்டாம் அத்தனை கோடி இத்தனை கோடி ஒன்றும் போடாதீங்க சாதாரணமாக இருபதாவது நாள் அப்படி போடுங்க போதும் ஏதாவது ஒன்று போயிட்டு போயிடுவாங்க கடைசி தேவையில்லாமல் பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்றாங்க எல்லாத்தையும் தாண்டி எங்க அண்ணன்டா எங்க அண்ணன்ட அந்த வார்த்தைக்கு ஒரு சொல்லு கூட குறை இல்லாத எங்கள் அண்ணன் சசிகுமாரண்ணு அண்ணே உங்களுக்கு வார்த்தை இல்லைன்னே நான் ஆரம்பத்துலேருந்து உங்கள் கூட இருக்கேனே நான் உங்கள் கூட இருக்கேனே இப்போது உங்கள் கூட தான் நான் இருக்கிறேன் நீங்கள் எப்போவுமே என் கூட இருப்பேன் நான் நம்புகிறேனே எந்த விதத்தில் நீங்கள் நீங்கள் விட்டு கொடுத்ததே இல்லைன்னு எங்கேயுமே அதே நேரத்தில் லாஸ்ட் எல்லாத்துக்கும் பயம் இருந்துச்சு துணிஞ்சு வந்து கேட்டேன் அவனுக்காக நான் வரேன் ஏன் தயங்குறான்னு சொன்னீங்க நீங்கள் வந்து இன்னைக்கு எவ்வளோ பெரிய படத்தை ஆக்கி ஒரு பெரிய படம் ஆக்கி கொடுத்துட்டிங்கன்னே அதையும் தண்ணி உங்களுக்கு பெருந்தன்மை இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா நான் அவனுக்காக கெல்ப்புக்கு கோப்பேன் அது எனக்கு ஹெல்ப் அது இதெல்லாம் இவ்வளோ பெரிய ஹீரோ யாருமே இவ்வளோ ஓப்பனாக சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல அது மிகப்பெரிய ஒரு இது நீங்கள் ரொம்ப நன்றிங்க இப்பவும் சொன்னேன் எப்போவும் நீங்கள் மிகப்பெரிய ஹீரோ எங்களுக்கு நீங்கள் தான் ஹீரோ எனக்கு எப்போவுமே நீங்கள் தானே ஹீரோ ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்து அடுத்தடுத்த திருப்பி எங்கள் படத்தை நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து சப்போர்ட் பண்ணி நினைக்கிறேன் ரொம்ப நன்றி